நம்முடைய சேவா பாரதி இந்த அமைப்பு பதினேழாம் தேதி அன்னைக்கு ஊருக்குள்ள தண்ணி ஏறினது. பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த வேலை ஆரம்பிச்சது. இங்க நம்ம நண்பர் வீரபாபு, இந்த தினேஷ், சிவா இவங்கெல்லாம் முதல்ல இந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஒரு மூவாயிரம் பேர் இந்த மாதிரி நம்ம வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. எல்லா தெருவுக்கும் நூத்தி இருபத்தி ஒரு தெருவில் போய் அந்த தெருவில் இருக்கவங்களுக்காக ஆரம்ப காலத்திலிருந்து உணவு கொடுக்கறது, அதே போல வந்து மளிகை பொருட்கள் கொடுக்கறது. சிலரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துல இருந்தெல்லாம் காய்கறி எல்லாம் கூட வந்து கொடுத்துவாங்க. அந்த மாதிரி எல்லாம் காய்கறி கொடுக்கறது, இப்படி எல்லாம் மொத்தம் ஒரு மூணு லட்சம் உணவுப் பொருட்கள் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நிறைய பேரோட உழைப்பு இது. நம்ம யாருக்கோ செய்யறது கிடையாது, நம்முடைய சொந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கும்போது வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வேலை செய்யறது இது. அதாவது இது வந்து ஏதோ நம்ம கொடுக்குறோம் நன்கொடையாளர்கள் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு சேவை. அப்படி பல பேர் நல்ல உள்ளங்கள் வெளியில் இருக்கிறவங்க, குறிப்பா இந்த விஷயத்துக்காக வேண்டி தூ நம்முடைய சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், ராமேஸ்வரம், சிவகங்கை, அதே போல திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை இந்த மாதிரி பகுதியிலிருந்து எல்லாம் கூட பல பேர்கள் இந்த நல்ல விஷயத்துக்காக உதவிக்கரம் நீட்டி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்ல உள்ளம் கொண்டவர்கள்லாம் கொடுத்ததை கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு வாய்ப்பு மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா நல்ல ஒரு விஷயம், நம்முடைய இந்த விஷயத்துல நாம என்ன எதிர்பார்க்கிறோம்னு சொன்னா, நமக்கு நாமே வந்து இந்த விஷயங்களை வந்து செய்துக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய ஜனவரி மாசம், இந்த மாசம் இன்னைக்கு எல்லாம் புத்தாண்டு எல்லாம் கொண்டாடி இருப்பாங்க எல்லாம். ஆனா நம்ம தூத்துக்குடிக்கு அதெல்லாம் புத்தாண்டுலாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இன்னும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். ஒரு நாள் முடிவு பண்ணியிருக்கேன், விவேகானந்த சாமி பிறந்த நாள் ஜனவரி மாசம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு தூத்துக்குடியில இருக்கிற எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம ஊரை வந்து சுத்தம் பண்ணிடணும். நம்ம நம்ம தெருவுல நம்ம நம்ம அந்த தெருவுல நிறைய இடிபாடுகள் இருக்கும், எல்லாம் இருக்கும். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் இந்த பக்கம் போயிருந்தேன், மாடுகள் எல்லாம் கூட அங்க இறந்து, ஆடுகள் இறந்து அழுகி நிலையில் இருக்கு, இடிபாடுகள்லாம் இருக்கு. ஊரை நாமளே வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். அப்படி சுத்தம் பண்ணிட்டு வீடு பதிமூணாம் தேதி அன்னைக்கு போகி அன்னைக்கு நம்ம வீட்டையெல்லாம் முழுக்க சுத்தம் பண்ணிடணும். வெள்ளை கிள்ளை அடிச்சு இதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி விஷயங்களையும் சுத்தம் பண்ணணும். நமக்கு நாமே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம செய்து கொண்டாதான் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம மீண்டும் மேலே வள வர முடியும். ஆனா நிறைய கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க அப்படி எதிர்பார்ப்பு அது ரொம்ப குறையணும். நம்ம நாமே சரி பண்ணிக்கிட்டு நாம மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு நிலையை நாம வந்து உருவாக்கிக்கணும். நான் சொல்றது சரியா தான் இருக்கு. அந்த மாதிரி விஷயத்துக்காக நாம வந்து முயற்சி பண்ணணும். அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்துல உங்களை எல்லாம் சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இங்க யார் பேர் வாசிக்கிறாங்களோ அவங்க நம்ம வந்து தள்ளு முள்ளெல்லாம் இல்லாம முறையா வந்து நம்ம எல்லாம் வாங்கி கொள்ளலாம். மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். ரொம்ப நமஸ்காரம், வணக்கம் எல்லாருக்கும். நமஸ்காரம்.
செல்வி அவங்க வீட்டு பக்கத்துல ஸ்டெல்லா.
சேர்மத்தாய். செல்வி தேவராஜ்.
கொடுத்துட்டே இருங்க
செல்வி தேவராஜ்.
தம்பி, அப்படியே வாங்கிட்டேன்னா நீ போயிருமா.
செல்வி தேவராஜ் யாரு? சாந்தி மனோ. சாந்தி மனோ.
கொஞ்சம்
மாதவன். மாதவன்.
அந்த ரெண்டு பேர்.
பார்வதி.
பார்வதி அவங்க பேரு.
மகாராஜா.
நான் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
மகாராஜா. மகாராஜா.
கொஞ்சம் பின்னாடி நகட்டு, பின்னாடி தள்ளி நிக்க வை, பின்னாடி தள்ளி நிக்க வை.
சங்கரம்மாள்.
ஆமா கொஞ்சம்
கல்பனா. பாக்கியம்.
கல்பனாக்கு அடுத்து பாக்கியம்.
மகேஸ்வரி.
மகேஸ்வரி.
மாரியம்மாள்.
மாரியம்மாள்.
மாரியம்மாள். முனியன். முனியன். முனியன்.
இந்த வாராங்க வாராங்க.
ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி.
முனியன் ஜெயலட்சுமி. முனீஸ்வரி.
முனீஸ்வரி.
தனம்.
தனம். அந்தோணி.
அந்தோணி. சின்னத்துறை.
அந்தோணி. அந்தோணி.
அந்தோணி சின்னத்துறை.
சண்முககனி.
சண்முகக்கனி. ராஜி. ராஜி.